ஹாய் கைஸ், பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ரெண்டாவது கணக்கு. F dot G equal to G dot F எனில், அதாவது எஃப் டாட் ஜியும் ஜி டாட் எஃப்பும் சமமாக இருந்துச்சுன்னா கேயின் மதிப்பை காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க. F of x equal to three x plus two, g of x equal to six x minus k அப்படின்னு. இப்போ இதுலேருந்து கே வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல எஃப் டாட் ஜியும் ஜி டாட் எஃப்பும் கண்டுபிடிக்கணும். F dot G, G dot F இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு இதுலேயே மொதல் கணக்கு, அதாவது பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ஃபஸ்ட்டு கணக்கில் தெளிவாக பார்த்துருக்கோம். இதுலேயே இன்னொரு தடவை சொல்லிடுறேன் பாருங்கள். F dot G equal to இந்த எஃப் டாட் ஜி என்னாகும்? இந்த ஜி வந்து எஃப்க்குள்ளே போகும், அதாவது f of g of x இப்படி மாறும். கரெக்டுங்களா? இப்போ அதே மாதிரி எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் கே அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா அந்த ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக இந்த வேல்யூவை அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். பாருங்கள், six x minus k apply பண்ணியாச்சா? அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த கணக்கு எப்படி மாறுதுன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவத்துக்கு மாறுது. நம்மள்ட்ட எஃப் ஆஃப் எக்ஸ் ஒரு ஈக்குவேஷன் இருக்குதா? ஸோ இந்த வடிவத்துக்கு அப்போ மாற்றி எழுதிடணும் அதை. அப்போ தான் அந்த கே வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாருங்களேன், இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஈக்குவேஷனில் எங்கே இருக்குது? மூணுக்கு பக்கத்தில் பெருக்கல்ல ஒரு எக்ஸ் இருக்குது. இப்போ அதே மாதிரி இந்த சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் கேவையும் எழுதணும். எப்படி எழுதணும் பாருங்களேன். இந்த மூணு முதல்ல அப்படியே எழுதிடணும். மூணுக்கு அப்புறம் என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது. ஸோ அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் கே அப்படிங்கிறத எழுதிடணும். அதுக்கப்புறம் என்ன இருக்குது? இங்கே ப்ளஸ் ரெண்டு அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அந்த ப்ளஸ் ரெண்டு அப்படியே இருக்கணும், அவ்வளோதான். சிம்பிளாக முடிஞ்சிச்சு. இப்போ அந்த மூணை உள்ளே பெருக்கலாமா? மூணை உள்ளே பெருக்கினா என்ன வருது? மூவாறு பதினெட்டு எக்ஸு மைனஸ் மூணு கே ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு வந்துருச்சு. F dot G. இப்போ இதுக்கு மேலே அதை சுருக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே கே இருக்குது, இங்கே தனியாக ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் அதை எதுவும் சுருக்க முடியாது, அதை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்? ஜி டாட் எஃப் கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா அது ரெண்டும் தானே ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போது g of f of x அப்படின்னு வச்சுருக்கோம். வச்சதுக்கப்புறம் என்ன வருது? ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக நான் இந்த இடத்துல இந்த எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணுறேன். த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ அப்படின்னு அப்ளை பண்ணுறேன். Three x plus two apply பண்ணியாச்சா? அப்ளை பண்ணதுக்கப்புறம் கணக்கு எப்படி மாறிடுச்சு அப்படின்னா ஜி ஆஃப் எக்ஸ் வடிவத்துக்கு கணக்கு மாறிடுச்சு. ஸோ அதாவது இந்த வடிவத்துக்கு மாறிடுச்சு. இந்த வடிவத்துக்கு மாறினதுனால இந்த வடிவத்துக்கு கணக்கை மாற்றணும். ஓகேங்களா? இங்கே எக்ஸ் இருக்கும்போது இந்த இடத்துல எக்ஸ் இருக்கா? இங்கே த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்கும்போது என்ன வரும்? இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த இடத்துல த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ வரும். அவ்வளோதான். எப்படி எழுதணும் பாருங்களேன். ஆறு, அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துக்கு பதிலாக த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ, அதுக்கப்புறம் மைனஸ் கே அப்படியே இருக்கும். அவ்வளோதான், வேறு எந்த சேஞ்சும் இல்லை. இதை பார்த்தீங்களா? இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ எழுதிட்டேன். முன்னாடி இருக்க ஆறு அப்படியே இருக்குது, மைனஸ் கேவும் அப்படியே இருக்குது. இப்போ ஈக்குவல் டு போட்டு இந்த ஆறு உள்ளே பெருக்குச்சுன்னா ஆறு மூணு பதினெட்டு எக்ஸ், அப்புறம் ப்ளஸ் ஆறு ரெண்டு பன்னெண்டு மைனஸ் கே. ஓகேங்களா? ஜி டாட் எஃப் இப்போது ரெண்டும் கண்டுபிடிச்சாச்சு, எஃப் டாட் ஜியும் கண்டுபிடிச்சாச்சு, ஜி டாட் எஃப்பும் கண்டுபிடிச்சாச்சு. அவங்க என்ன சொன்னாங்க? ரெண்டும் சமன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அப்போ ரெண்டுத்தையும் எடுத்து முதல்ல சமப்படுத்திடுவோம். பாருங்கள், F dot G equal to G dot F, அவங்க சொன்னது தான் இது. இப்போ இதுலேருந்து நான் என்ன பண்ணுறேன்னா பதினெட்டு எக்ஸ் மைனஸ் மூணு கே ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு பதினெட்டு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு மைனஸ் கே. அது ரெண்டுத்தையும் எடுத்து ஈக்குவல் பண்ணி எழுதிட்டேன்னா ஓகேங்களா? இப்போ ரெண்டு பக்கம் இருக்கிற பதினெட்டு எக்ஸும் பதினெட்டு எக்ஸும் கேன்சல் பண்ணிடலாம். கரெக்டு தானே? எப்படின்னு தெரியுமா? இந்த பக்கம் கூட்டலில் இருக்கிற பதினெட்டு எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறும். கரெக்டு தானே? அப்படியே இந்த பதினெட்டு எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா மைனஸ் பதினெட்டு எக்ஸ்னு மாறும். இங்கே இருக்கிற ப்ளஸ் பதினெட்டு எக்ஸும் மைனஸ் பதினெட்டு எக்ஸும் கேன்சல் ஆகிடும். ஸோ அந்த ப்ரொசீஜரில் தான் இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு மைனஸ் மூணு கே இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் நாலு கே இருக்குது, சாரி இங்கே ஒரு மைனஸ் ஒரு கே இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த மைனஸ் மூணு கேவை இங்கேயே வச்சுக்கிறேன், மைனஸ் மூணு கே, சாரி. அடுத்தது அந்த பக்கம் இருக்கிற மைனஸ் கே இங்கே ஒன்று இருக்குது இல்லைங்களா? இந்த மைனஸ் கேவை இங்கே எடுத்துகிட்டு வந்தால் என்ன மாறும்? ப்ளஸ் கேவாக மாறிடும். ப்ளஸ் கே மாறிடுச்சு. ஈக்குவல் டு போட்டேன். நல்லா கவனிச்சிக்கோங்க, இந்த ஸ்டெப் எடுத்து எழுதிட்டேன். அதே மாதிரி இந்த ஸ்டெப்பையும் எடுத்து எழுதிட்டேன். நான் எழுதாதது இந்த ரெண்டு இருக்குது, இந்த ரெண்டு அந்த பக்கம் கொண்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒரு பன்னெண்டு இருக்குது, அந்த பன்னெண்டு அப்படியே வச்சுக்கிறேன். அங்கேருந்து ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ரெண்டாக மாறுது. ஓகேங்களா? இப்போ அடுத்தது இந்த மைனஸ் மூணு கேலேருந்து ஒரு கே போச்சுன்னா மைனஸ் ரெண்டு கே, கரெக்டுங்களா? மைனஸ் ரெண்டு கே ஈக்குவல் டு அதே மாதிரி பன்னெண்டில் ரெண்டு போச்சுன்னா பத்து. அப்போ அதுலேருந்து அடுத்தது இங்கே பெருக்கிட்டு இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் போச்சுன்னா என்ன மாறும்? வகுத்தலாக மாறும். கே ஈக்குவல் டு பத்து பை மைனஸ் ரெண்டு அப்படின்னு மாறும். இது வகுத்தா என்ன வரும்? ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. பகுதியில் இருக்கிற மைனஸ் மேலே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. கே ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு. ஸோ ஃபஸ்ட்டு கணக்குக்கு கேவோட வேல்யூ என்ன வந்திருக்குது? மைனஸ் அஞ்சுன்னு வந்திருக்குது. F of x equal to two x minus k எடுத்து எழுதியாச்சு. அதே மாதிரி g of x equal to four x plus five எடுத்து எழுதியாச்சு. வழக்கம் போல தான் எஃப் டாட் ஜி கண்டுபிடிக்கணும், ஜி டாட் எஃப் கண்டுபிடிக்கணும். ஸோ எஃப் டாட் ஜி கண்டுபிடிக்கிறேன். F dot g equal to f of g of x. G எஃப்க்குள்ளே போகுது. அப்புறம் ஜி ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னவோ அதை எடுத்து அந்த இடத்துல அப்ளை பண்ணுறோம். Four x plus five, four x plus five எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் கணக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவத்துக்கு மாறுது. மாறினதுக்கப்புறம் ரெண்டு இன்ட்டு, அதாவது இங்கே பார்த்தீங்களா ரெண்டு இருக்கா எஃப் ஆஃப் எக்ஸில், அந்த ரெண்டு அப்படியே இருக்குது. இந்த எக்ஸுக்கு பதிலாக அந்த ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் இருக்குது, கே இருக்குது, இங்கே மைனஸ் கே போட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டை உள்ளே பெருக்கிறேன். ரெண்டை உள்ளே பெருக்கினா என்ன ஆகுது? ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு எக்ஸு, அதே மாதிரி ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, இங்கே இருக்கிற மைனஸ் கே அப்படியே இருக்குது. ஸோ எஃப் டாட் ஜி கண்டுபிடிச்சாச்சு. அதே மாதிரி g dot f, g dot f equal to g of f of x. Dot என்ன பண்ணுது? எஃப் ஜிக்குள்ளே கொண்டு போய் வைக்குது. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ்னு வருது.
எஃப் ஆஃப் எக்ஸுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் மைனஸ் கே. அந்த டூ எக்ஸ் மைனஸ் கேவை எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் ஜி ஆஃப் எக்ஸ் வடிவத்துக்கு மாறுது. ஸோ ஜி ஆஃப் எக்ஸோட ஈக்குவேஷன் என்ன? நாலு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த டூ எக்ஸ் மைனஸ் கேவை எடுத்து எழுதணும், அவ்வளோதான். ஸோ இங்கே பார்த்தீங்களா முன்னாடி இருக்கிற நாலு அப்படியே இருக்குது, இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற ரெண்டு எக்ஸ் மைனஸ் கேவை எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு அப்படியே இருக்குது, அவ்வளோதான். இப்போ இதுலேருந்து என்ன ஆகும்னா G dot F equal to நாலு ரெண்டு எட்டு எக்ஸு நாலு இன்ட்டு கே மைனஸ் நாலு கே, இந்த ப்ளஸ் அஞ்சு அப்படியே வருது. ஸோ இப்போ எஃப் டாட் ஜியும் கண்டுபிடிச்சிட்டேன், ஜி டாட் எஃப்பும் கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, ரெண்டும் ஈக்குவல்ட்டாக இருக்கும்போது தான் கே மதிப்பு கேட்டாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், ரெண்டுத்தையும் எடுத்து ஈக்குவல் பண்ணுறேன். F dot G equal to G dot F. So F dot ஜியோட value எட்டு எக்ஸ் ப்ளஸ் பத்து மைனஸ் கேவை எடுத்து எழுதிட்டேன். அதேமாதிரி ஜி டாட் எஃபோட வேல்யூ எட்டு எக்ஸ் மைனஸ் கே ப்ளஸ் அஞ்சு எடுத்து எழுதிட்டேன். ரெண்டு பக்கமும் ஒரே உறுப்பு ஒரே குறியோடு இருந்துச்சுன்னா கூட்டல் விதியின் அடிப்படையில் இதை கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த எட்டு எக்ஸுக்கும் இந்த எட்டு எக்ஸுக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். எப்படின்னா இந்த எட்டு எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறும். ஸோ அதனால் அதெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வராமல் டைரெக்டாக கேன்சல் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அடுத்தது இங்கே இருக்கிற கே, இப்போ நமக்கு என்ன வேணும்னா கே தான் வேணும். ஸோ அதனால் கேவெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற கேவை எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் ஈக்குவேஷனில் வேறு எங்கே கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இங்கே இருக்குது. ஸோ இந்த மைனஸ் நாலு கே ஈக்குவல்ட்டை தாண்டி இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன மாறும், ப்ளஸ் நாலு கேவாக மாறி இந்த பக்கம் வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு டேர்மில் தான் கே இருந்துச்சு. அந்த ரெண்டு டேர்ம் எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டேன். இப்போ மீதி இருக்கிறது இந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் அஞ்சு இருக்குது. ஸோ இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற எல்லா வேல்யூயும் எழுதியாச்சு. இன்னும் எழுதாத வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பத்து இருந்தது இல்லையா, அந்த பத்தை கொண்டு போய் வலது பக்கம் வச்சிடறோம். ஏன்னா அங்கே கே மட்டும் தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் இங்கே ப்ளஸ் பத்தாக இருக்குது, அந்த பக்கம் வச்சுன்னா மைனஸ் பத்தாக மாறும். மைனஸ் பத்தாக மாறிச்சு. அஞ்சு மைனஸ் பத்து, அஞ்சில் பத்து போச்சுன்னா மைனஸ் அஞ்சு. இங்கே நாலு கேல ஒரு கே போச்சுன்னா ப்ளஸ் மூணு கே. அதுலேருந்து நமக்கு கே வேல்யூ தான் வேணும். ஆல்ரெடி அந்த பக்கம் மைனஸ் அஞ்சு இருக்குது. இங்கே பெருக்கிட்டு இருக்க மூணு அந்த பக்கம் போச்சுன்னா என்ன மாறும், வகுத்தலாம் மாறும். கே ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு பை மூணு. That's all.